அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி, தமிழில் ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இந்த ஒவ்வாமையோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை கால்களில் தடிப்பு ஏற்படுத்தல், சிவந்து போதல், கண்கள் சிவந்து போதல், மூக்கில் நீர் வடிதல், மூச்சு விடுதல் சிரமம், தொடர்ந்து இருமல் வருதல், தொடர்ந்து தும்பல் வருதல், இது எல்லாமே அலர்ஜியோட சிம்டம்ஸ். சரிங்களா? இந்த ஒவ்வாமை எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் தவறான செயல்பாட்டின் மூலமாக ஒவ்வாமை ஏற்படுகிறது. சரிங்களா? ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விதமாக சொல்கிறதுனா over action of immune system. நம்ம உடம்பில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளை காப்பாற்றுறதுக்கு பதிலாக அதீதமாக செயல்பட்டு, அதாவது தவறான முறையில் அதீதமாக செயல்படுறதுனால நமக்கே அது வினையாக முடியும். சரிங்களா? அதுதான் வந்து ஒவ்வாமை, அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அலர்ஜிக்கு காரணமான செல்கள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா மாஸ்ட் செல்கள். காரணமான செல்கள் எவை? மாஸ்ட் செல்கள். சரி, அலர்ஜியில் ஏற்படும் அலர்ஜி எதிர்வினையானது மாஸ்ட் செல்கள் மூலம் டேஸ் வெளியிடுவதால் ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிஸ்டமைன் என்ற வேதிப்பொருள் வெளியிடப்படுவதால் ஏற்படுகிறது. ஒவ்வாமை அதாவது அலர்ஜிக்கு காரணமான செல்கள் எவைன்னு பார்த்தோம், மாஸ்ட் செல்கள். இந்த மாஸ்ட் செல்கள் எதனை வெளியிடுகிறது அப்படின்னு பார்த்தோம், ஹிஸ்டமினை வெளியிடுகின்றன. சரிங்களா? இந்த ஹிஸ்டமைன் மற்றும் இம்யூனோகுளோபுலின் இ அப்படிங்கிற ஆன்டிபாடி ரெண்டுமே வந்து மீடியேட்டராக செயல்படுது. எதில்? ஒவ்வாமையில். சரிங்களா? இது தமனிகளை விரிவுபடுத்துகிறது மற்றும் திரட்சியை ஏற்படுத்துகிறது. இது அலர்ஜி எதிர்வினையை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்ததாக அனாஃபிலாக்டிக் அதிர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு உடலின் கடுமையான எதிர்வினை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அனாஃபிலாக்டிக் அதிர்ச்சி, அனாஃபிலாக்டிக் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அனாஃபிலாக்டிக் ஷாக் எப்போ ஏற்படு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி கொட்டும் போது, பென்சிலின் போதும், சீரம், புரதம் போன்ற ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் உள்ள உடலுக்குள்ளே செல்லும் போதும் என்னாகு, உடல் வந்து முழு உடலுக்கு கடுமையான எதிர்வினை ஏற்படும். சரிங்களா? அதைத்தான் நாம் என்ன சொல்கிறாங்க, அனாஃபிலாக்டிக் ஷாக் அப்படின்னு சொல்கிறாங்க, அனாஃபிலாக்டிக் அதிர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வாமை என்பது ஒரு தொற்று நோயாகும். இது பொதுவாக பாதிக்கப்பட்ட நோயாளிகளை தொடுவதன் மூலமாக பரவுகிறது. இது சரியா? தவறு. சரிங்க. ஒவ்வாமை என்பது தொற்று அல்ல, அசாதாரண எதிர்வினை. அதாவது ஒரு நபருக்கு ஒரு பொருள் அலர்ஜியாக இருக்கலாம், அதே பொருள் மற்றொரு நபருக்கு அலர்ஜியாக இருக்கும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? அதனால் ஒவ்வாமை அப்படிங்கிறது வந்து தொற்று நோய் கிடையாது. சரிங்களா? ஒவ்வாமை என்பது தொற்று அல்ல, அசாதாரண எதிர்வினை அல்லது பிற நபர்களுக்கு பாதிப்பில்லாத ஒரு வெளிநாட்டு பொருள், அதாவது ஃபாரின் பார்ட்டிகள் அல்லது முகவருக்கு ஒரு நபரின் அதீத உணர்திறன் ஆகும். பின்வருவனவற்றில் எது பொதுவாக அலர்ஜியாக செயல்பட முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய நீர். சரிங்களா? தூய நீர் யாருக்குமே அலர்ஜி ஆகாது. சரிங்களா? மகரந்தம், தூசி, மட்டி இது எல்லாமே ஒவ்வொரு விதமான மனிதர்களுக்கு ஒவ்வொரு அலர்ஜி இருக்குது. சரிங்களா? இந்த பொருட்கள் மூலமாக, எது எது மூலமாக? மகரந்தம், தூசி, மட்டி இதன் மூலம். ஆனால் தூய நீர் எப்போதும் பொதுவாக அலர்ஜியாக செயல்பட முடியாது. சரிங்களா? தூய நீர் பொதுவாக ஒரு நபருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தாது, ஏனெனில் அது அசுத்தங்கள் இல்லாதது. சரிங்களா? அதுதான் முதல் காரணம். சரிங்களா? ஒவ்வாமை என்பது ஒரு தனிநபருக்கு அதிக உணர்திறனை உருவாக்கும் ஃபாரின் பார்ட்டிகள், வெளிநாட்டு பொருள் அல்லது ஏஜென்ட். உதாரணமாக மகரந்தம், வித்துக்கள், தூசி, வாசனை பொருட்கள், கம்பளி, பென்சிலின் போன்ற மருந்துகள், முட்டையின் வெள்ளை, ரோமங்கள், இறகுகள், மட்டி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பொருள் அலர்ஜியாக இருக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஒவ்வாமையின் உணர்திறன் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வாமையின் முதல் தொடர்பை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஒவ்வாமையின் உணர்திறன் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? முதல் தொடர்பில் இருக்கும் ஒவ்வாமை ஒரு லேசான ஆன்டிஜனாக செயல்படுகிறது. இந்த செயல்முறை உணர்வு திறன் என்று அழைக்கப்படுகிறது. இது மாஸ்ட் செல்களுடன் இணைந்திருக்கும் ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது. இந்த மாஸ்ட் செல்கள் பின்னர் ஹிஸ்டமினை வெளியிடுகின்றன மற்றும் உடலில் அலர்ஜி எதிர்வினையை ஏற்படுத்துகின்றன. சரிங்களா? இதுதான் வந்து ஒவ்வாமை உணர்திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வாமை உணர்திறன் அப்படிங்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொருள் அல்லது ஒரு வேதிப்பொருள், ஒரு ஃபாரின் பார்ட்டிகள் நமக்கு ஏற்படுத்தும் பொருளாக இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு என்னாகும்? மாஸ்ட் செல்களுடன் இணைந்திருக்கும் ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது. இந்த மாஸ்ட் செல் ஹிஸ்டமினை வெளியிடுகின்றன. சரிங்களா? இது உடலில் அலர்ஜி எதிர்வினைகளை ஏற்படுத்துகின்றன. சரிங்களா? இதுதான் ஒவ்வாமையின் உணர்திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? இந்த பதிவில் அலர்ஜி ஒவ்வாமை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அலர்ஜி ஒவ்வாமைக்கு காரணமான செல்கள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா மாஸ்ட் செல்கள். மாஸ்ட் செல்கள் மூலம் வெளியிடப்படும் வேதிப்பொருள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிஸ்டமைன். அலர்ஜியுடன் தொடர்புடைய ஆன்டிபாடி இம்யூனோகுளோபுலின் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இம்யூனோகுளோபுலின் இ. சரிங்களா? அலர்ஜி அப்படிங்கிறது தொற்று நோயா அப்படின்னா தொற்று நோய் கிடையாது. ஒருத்தருக்கு கத்திரிக்காய் அலர்ஜியாக இருக்குது, சில பேர்த்துக்கு பாவக்காய் அலர்ஜியாக இருக்குது, சில பேர்த்துக்கு பென்சிலின் அலர்ஜியாக இருக்குது, சில பேர்த்துக்கு புரதம் அலர்ஜியாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குரிய அலர்ஜன் வேறுபடும். சரிங்களா?